இந்த மாலை வேளையில இவ்வளவு தூரம் ஏகாட்ட ஒரு ஊருக்கு நாங்க வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல எனக்கு ஏசப்பா ஒரு அதிசயங்களை செய்தார். என்ன அதிசயம் தெரியுமா? பைத்தியமா இருந்த என்ன ஞானியா பாட வச்சிருக்கிறார். எவ்வளவு அன்புள்ள தெய்வம் பாருங்க. எல்லாம் மனுஷன் கை விட்டுருவான், சொந்த பந்தம் கை விட்டுரும், பணம் இருந்தா நேசிப்பான், பணம் இருந்தா நேசிக்க மாட்டான். அப்படியாப்பட்ட உலகத்துல ஏசப்பா எவ்வளவு அன்புள்ள தெய்வம் பாருங்க. பைத்தியமா இருந்த சொத்து சுதந்திரம்னு சொல்றாங்களே, அந்த சொத்துக்காக பைத்தியமாக்கின என்ன ஏசப்பா ஞானியா மாத்தி வைத்திருக்கிற கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம். இந்த வாழ்க்கையில இயேசு அற்புதங்களை அதிசயங்களை செய்தபடினால இந்த மெய்யான தெய்வத்தை இந்த மாலை வேளையில நாங்க சொல்லும்படியா நாங்க வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாம சோத்திரம். வாழ்க்கையில உங்களுக்கு சமாதானம் இல்லையா? சந்தோஷம் இல்லையா? நிம்மதி இல்லையா? இயேசு உங்க வாழ்க்கையில வந்தா நல்ல சம்ப சந்தோஷம், நல்ல சமாதானம், நல்ல நிம்மதி. எங்க வாழ்க்கையில இயேசப்பா செய்த அதிசயங்களை உங்க வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். கர்த்தருடைய பரிசு.